Vijay இந்த பேச்சை முதல்ல நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி விஜய்க்கு பதிலடி கொடுத்திருக்காரு இப்ப ஒரு பிரபலம். என் மனைவிக்கு சுத்தமா இது பிடிக்கல, இதுதான் காரணம் அப்படின்னு madhavan என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? ரம்ஜான் அப்ப கூட irfan அவரு இப்படி ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காரா, எனக்கு raadhika அவங்கனாலதான் இப்படி ஒரு வாய்ப்பே வந்துச்சுன்னு ashwinkumar சொன்ன விஷயங்கள் என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். மேடைகள்ல சமீபத்துல விஜய் அவரும் பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காரு. விஜய் அவரை கடுமையா எதிர்த்து பல பேர் விமர்சிக்கிட்டும் இருக்காங்க. அந்த வகையில லியோனி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டம்மி துப்பாக்கி, அட்டக்கத்தி, அரசியல் மக்கு ஒண்ணு மேடையில ஹாஹோன்னு கத்திட்டு இருக்கு, காலையில சூரியன் பின்னாடி இருக்கிறத தெரியாம நின்னு தனது நிழல் பெருசா தெரியறத பார்த்து ஆ நாம தான் பெரிய ஆள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தான் கத்திக்கிட்டு இருக்கு, நேரம் ஆக ஆக சூரியன் மேல வந்தா அந்த நிழல் கூட தெரியாது, சூரிய பவரை காட்டுனா நம்ம இறக்குற இடமே தெரியாம போயிரும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதை பார்த்து ரசிகர்கள் பல பேரும் பயங்கரமா கோவப்பட்டிருக்காங்க. ஆனாலும் விஜய் அவரு யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் பேசுறாங்களோ அந்த விஷயத்துக்கெல்லாம் ஒவ்வொரு இடத்துலயும் சரியான பதிலடியை கொடுத்துட்டு தான் இருக்காரு. இருந்தாலும் அவரை எதிர்த்து பேசுறவங்க இப்போ வரைக்குமே பயங்கரமா பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா இதுவே அவருக்கு மிகப்பெரிய வெற்றியா மாறும் அப்படிங்கறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாவும் இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சமீபத்துல கருத்து கணிப்புல எல்லாம் கூட விஜய் அவருக்கு இரண்டாம் இடமெல்லாம் கிடைச்சிருந்துச்சு. சோ இதுல மிகப்பெரிய மாற்றம் இருக்கும்னு ரசிகர்கள் தொண்டர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கு என்ன பதிலடியை கொடுக்க போறாங்கன்னு. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, என் மனைவிக்கு இந்த விஷயமே சுத்தமா பிடிக்கல, நான் ஆயுத எழுத்து படத்துல நடிச்சப்ப அவங்க ரொம்ப கோவப்பட்டாங்க, இன்பாங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சது அவங்களுக்கு சுத்தமாவே பிடிக்கல, வீட்டுக்கு வந்தாலும் அதே மாதிரி ஆக்ரோஷமா நடந்துக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க, ஆனா ரெண்டு வருஷம் அதே கெட்டப்ல இருக்க வேண்டியதா போயிருச்சு அப்படின்னு madhavan அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்பாரு. அடுத்து ரம்ஜான் அப்ப கூட இப்படி ஒரு சர்ச்சையில சிக்கணுமா அப்படின்னு irfan அவரை பார்த்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. irfan அவர் பாத்தீங்கன்னா ரம்ஜான் அன்னைக்கு குடும்பத்தோட கார்ல போயிருக்காரு, இல்லாதவங்களுக்கு உணவு கொடுத்திருக்காரு. அப்ப எதிர்பாராத விதமா ஒருத்தவங்க வந்து அந்த ஃபுட்டை அவரோட கையில இருந்து பிடுங்கி இருக்காங்க. அப்ப irfan அவர் இருந்துட்டு அசிங்கமா இல்லையா, இப்படித்தான் வாங்குவீங்களா, கொஞ்சம் கூட கூச்சமே இல்ல அப்படின்னு திட்டுறாங்க. இப்ப இந்த வீடியோ யூடியூப்ல பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்ப இந்த வீடியோ காட்டுத்தீ போல பரவி வர்றதை பார்த்த நெட்டிசன்களும் irfan அவரை கடுமையா திட்டிக்கிட்டு இருக்காங்க. காருக்குள்ள உட்கார்ந்து கொடுத்தா கிடைக்குமோ கிடைக்காதோன்னு முண்டி அடிச்சு வரதான் செய்வாங்க, அதுக்கு என்னமோ கொள்ளக்காரங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி பிஜிஎம் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கண்டென்ட்டுக்காக இப்படி எல்லாம் பண்ணுவீங்களா, திருந்தவே மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மோசமா நிறைய பேர் வந்து கருத்துக்களை பதிவிட்டு திட்டிட்டு இருக்காங்க. இதுக்கும் அவர் என்ன பதிலடி கொடுக்க போறாருன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, raadhika மேம் தான் chellameserial வாய்ப்பை எனக்கு கொடுத்தாங்க. அந்த சீரியல்ல maniaraசுங்கிற கேரக்டர்ல நடிச்சேன். இன்னைக்கு வரைக்குமே என்ன சில பேர் maniarasu தான் கூப்பிடுறாங்க. நாங்க நிறைய மெனு பற்றி பேசி இருக்கோம் அவங்க கிட்ட, ரெஸ்டாரண்ட் கம் கஃபே மாதிரி பிசினஸ் ஆரம்பிக்க இருக்கேன்னு சொன்னப்பவே வாழ்த்து தெரிவிச்சாங்க. அவங்கள ஒரு நாள் எங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு இன்வைட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நடிகர் ashwinkumar வந்து ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. chellameserial இவருக்கு நல்ல வாய்ப்பை கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம cinesamugam channel கூட இணைஞ்சிருங்க.